Sri Padmam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் திருவாரூர்லேருந்து நாகப்பட்டினம் போகிற பாதையில் இருக்கிற கீழ்வேளூர் அப்படிங்கிற தேவார பாடல் பெற்ற தலத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த தலம் சைவ குரவர்களில் திருஞான சம்பந்தர் மற்றும் திருநாவுக்கரசு பெருமானால் தேவாரம் பாடப்பெற்ற சிவாலயம். இந்த கோயில் திருவாரூர்லேருந்து நாகப்பட்டினம் போகிற பாதையில் முருகப்பெருமானுடைய பிரசித்தி பெற்ற கோயிலான சிக்கலுக்கு கொஞ்சம் முன்னாடி இருக்குது. இந்த கோயிலுக்கு சித்திரக்கூட பர்வதம்னு ஒரு பேர் உண்டு. அதாவது பர்வதம் அப்படின்னா மலை. இந்த கோயிலில் போகிறவங்க கவனித்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலை முழுக்க வர்ணங்களால் தீட்டப்பட்ட சிலைகள் நிறைய இருக்கும். பார்க்க கண்ணுக்கு குளிர்ச்சியான ஏராளமான சிலைகளை நம்ம பார்க்க முடியும். அதுவும் இல்லாமல் இது கோச்செங்க சோழ நாயனாரால் கட்டப்பட்ட ஒரு மாடக்கோயில். மாடக்கோயில் அப்படின்னா தரைத்தளத்திலிருந்து சற்று உயரமான பகுதியில் இருக்கக்கூடிய கோயில். அது நம்ம கோயிலுக்கு உள்ளே போகிறப்ப பார்க்குறப்ப அதை பார்க்கலாம். இப்போ நம்ம கோயிலோட பிரதான கோபுரத்தை தாண்டி போகிறப்போ இடதுகை பக்கமாக இப்படி ஒரு விமானத்தை பார்க்க முடியுது. இது கல்லால் செய்யப்பட்ட விமானம். இந்த விமானத்தை கிட்டக்க போய் பார்க்கும்போது இதில் எந்த சன்னதியும் இல்லை, எந்த தெய்வ விக்கிரகங்களும் இல்லை. இது எதனால் இப்படி ஒரு அமைப்போட இந்த இடத்துல இருக்குங்கிற விவரமும் நமக்கு தெரியலை. கோயிலில் கேட்டப்பையும் சரியான விவரங்கள் யாராலையும் சொல்ல முடியல. ஆனால் பார்ப்பதற்கு ரொம்ப அற்புதமாக நிறைய வேலைப்பாடுகளோட அருமையான ஒரு விமானமாக இது இருக்குது. இப்போ இங்கிருந்து பார்க்கக்கூடியப்போ நமக்கு தெரிகிற இந்த கோபுரத்திலிருந்து இந்த சிலைகள்லாம் இந்த வர்ணத்தோடு கூடி எவ்வளோ அழகாக காட்சி தருது அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. 63 நாயன்மார்களில் ஒருவரான கோச்செங்க சோழ நாயனார் சிவபெருமானுக்கு 70 மாடக்கோயில்கள் கட்டினதாக பெரிய புராணம் சொல்லுது. அந்த 70 கோயிலில் இதுவும் ஒரு மாடக்கோயில். இந்த திருக்கோயில் மிக நேர்த்தியாகவும் ரொம்ப தூய்மையான முறையிலும் பராமரிக்கப்படுது. பிரதான கோபுரத்தை தாண்டி அந்த வெட்ட வெளியை தாண்டி வந்ததும் இந்த மண்டபம். இந்த மண்டபத்தை அடுத்து கோயிலுக்கான நுழைவு வாயில். இந்த நுழைவு வாயிலை கடந்தோன்னு நாம் பார்க்கிறது பலிபீடம், கொடிமரம், அதனை அடுத்து நந்தி மண்டபம். அந்த நந்தி மண்டபத்துக்கு எதிரே பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும் மாடக்கோயில், அதாவது தரைத்தளத்திலிருந்து உயரமான இடத்தில் இருக்கக்கூடிய மாடக்கோயில். இதுவும் கூட நிறைய வர்ணங்களால் தீட்டப்பட்ட ஒரு சுதை வடிவிலான நந்தியம்பெருமான்.
இங்குள்ள இறைவனுக்கு பெயர் அட்சயலிங்கேஸ்வரர், அதாவது என்றும் அழிவில்லாதவர். தமிழில் கேடிலியப்பர் அப்படின்னு பேர். அம்பாளுக்கு சுந்தரகுஜாம்பிகை, வனமுலையம்மை என்ற பெயர் உண்டு. இந்த கோயிலில் இறைவன் சுயம்புலிங்க திருமேனியோடு காட்சி தருகிறார். மெலிந்த நீண்டு உயர்ந்த பானம், வெள்ளிக்கவசம் சாத்தப்பட்டிருக்கு. இதுக்கு அபிஷேகம் கிடையாது. புனுகு சட்டமும் சாம்பிராணி தைலமும் தான் கலந்து சாத்தப்படுது. இந்த கோயில் பிரசித்தி பெற்ற குபேர ஸ்தலமாகவும் இருக்கு. இங்கே குபேரருக்கு தனி சன்னதியில் அருள்பாலிக்கிறார். குபேரருக்கு தனி சன்னதியுடன் கூடிய கோயில் இருக்கக்கூடிய மிகச்சில கோயில்களில் இதுவும் ஒரு கோயில். இந்த பகுதி ஒரு காலத்தில் இலந்தை மரங்களால் ஆன காடுகளாக இருந்தது. இந்த இடத்துல இறைவன் சுயம்பு திருமேனியாக எழுந்து அருள்பாலித்தனால இந்த இடத்துக்கு இலந்தை மரக்காடு என்ற பெயர் ஏற்பட்டது. வடமொழியில் இலந்தை மரத்துக்கு பத்ரி என்று பெயர். அதனால் இது பத்ரிகாரண்யம் என்ற பெயரோடு அழைக்கப்பட்டது. இப்போ நாம் பார்க்கறது இந்த கோயிலுடைய மூலவர் இறைவன் அட்சயலிங்கேஸ்வரர் இருக்கக்கூடிய மூலவர் சன்னதியோட விமானம். இங்கிருந்து பார்க்கும்போதே இந்த விமானத்தின் அமைப்பு நம்மளுக்கு வித்தியாசமாக தெரியும். இது ஒரு கட்டுமலை போல, அதாவது தரைத்தளத்திலிருந்து உயரமான இடத்தில் கட்டப்பட்ட ஒரு மாடக்கோயில். நமக்கு பிரம்மாண்டமான பிரசித்தி பெற்ற கோயில் அப்படின்னா சில கோயில்கள் மட்டும்தான் ஞாபகத்துக்கு வரும். ஆனால் திருவாரூர்லேருந்து நாகப்பட்டினம் போகிற பாதையில் இப்படி ஒரு கோயில் இருக்கிறது பெரும்பாலான மக்களுக்கு இன்றைய வரைக்கும் தெரியாமல் தான் இருக்குது. இப்போ இந்த கட்டுமலையில் பார்க்க இப்போ நம்ம பார்க்குற இந்த மாடக்கோயிலில் இப்போ அந்த கம்பி தெரிகிற பகுதிகளில் நம்ம இந்த இறைவனுடைய சன்னதியை சுற்றி வரக்கூடிய அளவிற்கு பாதை உண்டு. இது வழியாக இறைவனை வலமாக நம்ம வர முடியும். அதற்கேற்ற மாதிரி இது ஒரு மாடக்கோயிலாக கட்டப்பட்டிருக்கு. இந்த கோயிலில் உள்ள தட்சிணாமூர்த்தி வித்தியாசமான கோலத்தோட ஏகபாத தட்சிணாமூர்த்தி என்ற பெயரில் அழைக்கப்படுகிறார். இரண்டாம் பிரகாரத்தை சுற்றி வர்ற இந்த பாதையில் இடதுபுறமாக 63 சன்னதி இருக்குது. அதனோடு ஒட்டிய இந்த மதில் சுவரெல்லாம் பார்த்தோம்னா ஏராளமான வண்ணமயமான சிற்பங்கள் இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இந்த கோயில் முழுக்கவே சித்திரமாகவும் சிற்பமாகவும் இருக்கிறனால தான் இந்த கோயிலுக்கு சித்திரக்கூட பர்வதம் அப்படிங்கிற பெயர் வந்தது. இப்போ நாம் பார்க்கிறது இந்த கோயிலுக்கான 63 சன்னதி.
இந்த கோயிலுக்கு திருவாரூர்லேருந்தும் நாகப்பட்டினத்துலேருந்தும் ஏராளமான பஸ் வசதி இருக்குது. இந்த ஊருக்குன்னே கீழ்வேலூர்னே ரயில் நிலையம் இருக்குது. வெளியூர்லேருந்து வர்றவங்க இந்த ஊருக்கு ரயிலில் கூட வந்து இந்த கோயிலை வந்து அடையலாம். அந்த அளவுக்கு எல்லா வசதியும் இருக்குது. பல சிறப்புகளை கொண்ட இந்த கோயிலில் மிக முக்கியமான சிறப்பு என்னன்னா, இங்கே வந்து அகத்தியருக்கு காட்சியளித்த வலது பாத நடராஜர் இருக்கிறார். வழக்கமாக இடது பாதத்தை தூக்கி இருக்கக்கூடிய நடராஜ பெருமானை தான் பார்த்துருப்போம். இங்கேருந்து வலது பாத நடராஜர் பார்க்க முடியுது. இந்த கோயிலில் உள்ள இறைவனுடைய பெயருக்கேற்றாப்புல அட்சயலிங்கேஸ்வரர் என்ற பெயருக்கேற்றாப்புல இங்கே வந்து வழிபடக்கூடிய பக்தர்களுக்கு எந்த குறையும் இல்லாது எல்லா செல்வங்களையும் தரக்கூடிய இறைவன் என்ற பெயரில் இந்த கோயில் வந்து வழங்கப்படுது. அதே தமிழில் சொன்னால் கேடிலியப்பர் அப்படின்னா எந்த தீங்கும் நம்மை வந்து அணுகாது, எந்த அழிவும் நம்மை வந்து நெருங்காத, என்றைக்குமே வாழ்வில் நலங்களும் வளங்களும் தரக்கூடிய எல்லையற்ற கருணையை கொண்ட இறைவன் குடியிருக்கிற கோயில் என்ற பெயரில் கேடிலியப்பர் என்ற பெயரில் இறைவன் இங்கே இருக்கிறார். திருஞான சம்பந்தர் தன்னுடைய தேவாரத்தில் இந்த கோயில் இறைவனை வழிபடும் பொழுது அவர்களுக்கு வினை நில்லாது, தீங்கு நேராது என்ற உறுதியை தரார். அதுபோல் திருநாவுக்கரசு பெருமானும் தன்னுடைய தேவாரத்தில் இந்த கோயிலில் இருக்கிற இறைவனான கேடிலியப்பரை வணங்குபவர்களுக்கு எந்த கேடும் நேராது அப்படிங்கிற உறுதியை தர்றார். வாய்ப்பு இருப்பவர்கள் இந்த கோயிலை சென்று தரிசனம் பண்ணிட்டு வாங்க. மனதிற்கு நிறைவான, கண்ணுக்கு நிறைந்த மிக அற்புதமான ஆலயங்களில் மிக முக்கியமான ஆலயம் இந்த கீழ்வேளூர் கேடிலியப்பர் கோயில்.